ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொடி தோசை தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தோசை தவா வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிடுச்சு தோசை தவா. சின்ன சின்னதாக சின்னதாக ஊற்றிக்கலாம். குட்டி குட்டியாக ஊற்றலாம். மினி இட்லி செய்வாங்கள்ல, நம்ம வந்து மினி தோசை செய்கிறோம். குட்டி குட்டியாக தோசை வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ லைட்டாக வந்து தோசை வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கையிலே எடுத்து திருப்பிடலாம். வந்து சூடாக இருக்கு. வந்து குட்டி குட்டி தோசை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் சூப்பராக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக இருக்குல்ல, அழகாக இருக்குது தோசை. மினி தோசை வந்து இப்போ வந்து பொடி தோசையை ஆக்கிடலாம். அதை பேன் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட வந்து தோசை வந்து குட்டி குட்டியாக சுட்டு வச்சுருக்காங்க. மினி தோசை அதையும் சேர்த்துக்கலாம். இட்லி பொடியை வந்து மலைச்சாரலாக தூவிக்கலாம். ஃபஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம். பொடி தோசை ரெடி. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.